எல்லோருக்கும் சந்தோஷமான மாலை பொழுது நேர வணக்கம் மக்களே. எப்படி இருக்கிறீங்க? நல்லா தான் இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இப்ப நேரம் பாத்தீங்கன்னு சொன்னால் 5:27. இப்ப இந்த நிமிடத்துல எங்க போய் கொண்டிருக்கிறோம்னு சொன்னால் எங்கேயும் போகல, யாழ்ப்பாணத்துல இருந்து எங்கட வீட்டை போய் கொண்டிருக்கோம். எங்கட வீடு எங்க இருக்குது அதான் எல்லாருக்குமே தெரியுமா, உலகத்துக்கு தெரிஞ்ச விஷயம். ஏனென்று சொன்னால் அடிக்கடி பதிவு பண்ணியிருக்கிறேன், அப்படி சொல்ல வந்தேன் நான். சரியோ, பாத்தீங்க சொன்னா பருத்துறைக்கு போயிட்டு இருக்கோம். பருத்துறைக்கு போறோம்னு சொன்னா எதால போகணும் எல்லாருக்கும் தெரியும், நான் சொல்லி தெரியணும் எப்படின்னு சொன்னால் வெள்ளையால போயிட்டு இருக்கிறோம். சரியா, எத்தனை வெள்ளை வீடியோவை உங்களோட சேனல்ல பாக்குறதுக்காயோ இது பார்க்காத ஆட்களுக்கு, அதோட பாத்தீங்கன்னு சொன்னால் புது ஃபாலோவர்ஸுக்கு, சரியா, புது ஃபாலோவர்ஸையும் வந்து நாங்கள் வந்து சந்தோஷப்படுத்தணும் தானே, குதூகலப்படுத்தணும் தானே. அதனால பாத்தீங்கன்னு சொன்னால் இப்ப நல்லா இருக்குது பாருங்க. பின்னேரத்துல வந்து வெள்ளை வெளியால போகும்போது ஒரு மனதுக்கு சந்தோஷமா இருக்கும். அதுலயும் பாத்தீங்கன்னு சொன்னா இந்த வெள்ளை காத்து, இந்த பைக் பயணம், அதோட பாத்தீங்கன்னு சொன்னா அந்த வெள்ளை காத்துல அடிக்கிற என்னோட முடி வந்துட்டு லேசா அங்கனைக்கு எங்கனைக்க பறக்கும் போது, அதோட பாத்தீங்கன்னு சொன்னா என்னோட மனசுக்குள்ளேயே வந்து இளையராஜாவோட மியூசிக், யுவனோட மியூசிக் வந்து என் மனசுக்குள்ள பிளே ஆகும் போது அப்படியே நான் என்ன ஒரு ஹீரோயின் மாதிரி உணர தோணுது. சரியா, எப்படி ஒரு ஹீரோயின் கணக்குல வந்துட்டு அந்த பாட்டும் அந்த வெள்ளை காத்தும் என்னோட முடியும் வந்துட்டு காத்துல கலையும் போது மனசுக்குள்ள நானே இன்னொரு ஹீரோயினா வந்து உணர்றேன். சரியா, இதுதான் சொல்லுவாங்க செல்ஃப் லவ்ன்னு சொல்லி போட்டு. சரியோ, நீங்களெல்லாம் சொல்ல மாட்டீங்கன்னு சொன்னா மூஞ்சியை முதல்ல காட்டணும், முகரக்கட்டையை முதல்ல காட்டணும், அதுக்கு பிறகு காயு நீங்க ஹீரோயினா இல்லாட்டி என்ன அப்படின்றத நாங்க முடிவு செய்யறோம்னு நீங்க நினைப்பீங்க. இந்த காணொலியை பார்த்து கொண்டு இருக்கிறார்கள். இப்ப எந்த மனசுக்குள்ள என்ன உணர்ந்தனோ தோணினதோ அதைத்தான் நான் சொன்னேன். நான் சரியா, சரிதானே? பாருங்க எங்கட வடமராட்சி வெள்ளைன்ற அழகை பாருங்க எப்படி இருக்குது பின்னேரத்துலன்னு சொல்லி போட்டு வேலை முடிஞ்ச போராக்கள் வந்து இந்த அனுபவத்தை வந்து உணர்வீங்க. ஏன்னா இப்பவும் வடிவா சூரியன் வந்து அஸ்தமனம் ஆகிற டைம்ல தான் இந்த காணொலியை நான் பதிவு செஞ்சிருக்கிறேன். ஏன்னா பாத்தீங்கன்னு சொன்னால் சூரியன் வந்து சூரிய உதயம் சூரிய அஸ்தமனம் பாக்குற கொடுப்பனவு வந்து எனக்குத்தான் கிடைச்சிருக்கு. காலமேன்னு சொன்னால் ஒரு 5, 5:45 மணி 5:30 போல வந்துட்டு எழும்பி கடற்கரைக்கு போனா சூரிய உதயம். அப்படியே வெள்ளையில இருந்து பின்னேரத்துல வந்து வீட்டுக்கு போற நேரத்துல பாத்தீங்கன்னு சொன்னால் சூரிய அஸ்தமனம். இதுக்கெல்லாம் ஒரு குடுப்பனவு வேணும் என்று சொல்லுவோம். அப்படியே கதைச்சு கொண்டு வந்த நேரத்துல அப்படியே பாபா கோயில், ஆஞ்சநேயரப்பா கோயில், இந்த பக்கம் அந்த பக்கம் பிள்ளையாரப்பா, முனீஸ்வரன் அப்பா கோயில் எல்லாம் இருக்குது. தாண்டி வந்துட்டோம். இதுல பாத்தீங்கன்னு சொன்னா மங்குஸ்தான் பழம் வாங்கணும்னு அம்மாட்ட சொன்னேன். அம்மா ஸ்லோ பண்ணினா பைக்கை வந்து பார்த்தா இப்ப மங்குஸ்தான் சீசன் இல்ல போல கிடக்குது. எனக்கு பிடிக்கும் மங்குஸ்தான் பழம், அதனால வந்துட்டு இல்ல சரி நட விட்ட போவோம் அப்படின்னு சொல்லி போட்டு இப்ப அம்மா அடிச்சு இழுத்து கொண்டு போய் கொண்டு இருக்கிறா. சரியா, ஆனால் நாங்கள் ஒரு 4 மணி போல யாழ்ப்பாணத்துக்கு போய் கொண்டு இருக்க சரியான மாதிரி மப்பும் மந்தாரமா இருந்தது.
வெள்ளைக்கு அங்கால அப்படி கொஞ்சம் சூரியன் சுட்டரிச்சு கொண்டு இருக்குது. இஞ்சால கொஞ்சம் வந்த பிறகு பருத்துறை கிட்ட வந்த பிறகு பாத்தீங்கன்னு சொன்னா மப்பும் மந்தாரமுமா இருந்தது. சரியா? ஓகே. சில இடத்துல இப்படித்தான் பருத்துறையில மழை பெய்யும், நெல்லியடியில வெயில் அடிக்கும். அப்படி ஒரு டிசைன் கணக்குல இப்ப காலநிலை மாற்றங்கள் இருக்கிறதால வந்து எப்பப்ப என்னன்னு சொல்லிட்டு தெரியாத கணக்குல வந்துட்டு பயணம் செய்ய வேண்டிய கணக்குல இருக்குது. சரியோ? சரி, பாத்தீங்களா எங்களுடைய வடமராட்சி வல்லை பகுதி எப்படி இருக்குது பின்னேரத்துல அப்படின்றத பாத்தீங்களோ? வடிவா தான் இருக்குது. சரியோ? இதெல்லாம் புது ஃபாலோவர்ஸுக்கு. சரியா? மறக்காம என்னோட காணொலிகளை பாக்குறவங்க வந்து ஃபேஸ்புக்ல பார்த்தா ஃபேஸ்புக்ல ஃபாலோ பண்ணிக்கொள்ளுங்க. யூடியூப்ல எல்லாம் போட்டு பல மாசம் ஆச்சுது. யூடியூப்ல பாக்குறவங்க பாத்தீங்கன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. சரிதானே? அப்படியே பாத்தீங்கன்னு சொன்னா இப்போ ஒரு என்னோட ஃபாலோவர்ஸுக்காக ஒரு மிகப்பெரிய விஷயம் செய்ய போறேன். சரியோ? கனநாளா நீங்கள் நான் செய்யணும் செய்யணும் என்று எதிர்பார்த்த விஷயம் ஒன்று செய்ய போறேன். பார்த்துக்கொள்ளுங்க. சரியோ? ஓகே. இளங்காத்து வீசுதே, இச போல பேசுதே, வளையாத மூங்கிலில் ராகம் வளைச்சு பேசுதே, மேகம் முழிச்சு கேக்குதே. இந்த பாடலை உங்களுக்கு வழங்கியது நான் தான். It's me Gayu Ammu. சரியோ? நிறைய பேர் கேட்பீங்க பாடுங்க பிள்ளை பாடுங்க பிள்ளை என்று சொல்லி போட்டு அந்த காத்து வெள்ளை பச்சை வழி பச்சை கம்பளம் விரிச்சு இருக்கிற மாதிரி ஒரு வடிவான ஒரு பயணத்துல இந்த பாட்டை உங்களுக்காக நான் வழங்கியிருக்கிறேன். சரிதானே? சரி, இப்போ ஒரு விளம்பரம் பார்ப்போம். எங்களுடைய காணொளிகளுக்கு வந்து அனுசரணை தாராங்க யார் அப்படின்னு சொன்னால் ஹோலி பில்டர்ஸ் பிரைவேட் லிமிடெட். சரியா? வீடு கட்டுறவங்க வந்துட்டு அழகான கனவு இல்லத்தை கட்ட விரும்புவாங்க ஹோலி பில்டர்ஸ் பிரைவேட் லிமிடெட்டை நாடுங்க. உங்களுக்கான அழகிய கனவு இல்லத்தினை கட்டுவதற்கு விரும்புகிறீர்களா? வாஸ்து, 3D கட்டட அனுமதி வரைபடங்கள், கட்டட அமைப்பு வரைபடங்கள் இவற்றையெல்லாம் எப்படி ஆரம்பிப்பது அப்படி என்று சொல்லி யோசனையில் உள்ளீர்களா? அதற்கு நாங்கள் இருக்கின்றோம். ஹோலி பில்டர்ஸ் பிரைவேட் லிமிடெட். உங்களுக்கான கட்டிட வரைபடங்கள், கட்டட அனுமதி வரைபடங்கள், உங்கள் வீட்டிற்கான முப்பரிமாண தோற்றங்கள், சகலவிதமான திட்டமிடுதல் மற்றும் அனுமதிகளுக்கு ஹோலி பில்டர்ஸ் பிரைவேட் லிமிடெட். தொடர்புகளுக்கு 077 45 64 468 இலக்கங்களை தொடர்பு கொண்டு உங்கள் அழகிய கனவில்லங்களை நினைவாக்கிட உங்களோடு நாங்கள் ஹோலி பில்டர்ஸ் பிரைவேட் லிமிடெட்.